தல அஜித் இன்னைக்கு வந்து வேற லெவல் மாஸ் ஹீரோ அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நான்கு ஹீரோக்களில் அவரும் ஒருத்தர். ஸோ அவருக்கு இந்த அளவுக்கு மாசை ஏற்படுத்திய பல படங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான படம் வந்து அட்டகாசம் அப்படிங்கிற படம். அதாவது இயக்குனர் சரணோட இயக்கத்தில் உருவான படம். காதல் மன்னன், அமர்க்களம்னு ரெண்டு வெற்றிகளை கொடுத்து விட்டு மூன்றாவதாக ஹாட்ரிக்காக ஹிட்டு கொடுத்த படம் தான் அட்டகாசம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அட்டகாசம் ஒரு சாதாரண எங்க வீட்டு பிள்ளை குடியிருந்த கோயில் டைப் ஆள் மாறாட்ட இரட்டை சகோதரர்கள் பற்றிய கதை தான். ஆனாலும் அந்த படம் ஹிட் ஆனதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, அந்த படத்தில் நம்ம தல அஜித் நடித்த தூத்துக்குடி தலை அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் தான். ஸோ தலை போல வருமா அப்படின்னு பரத்வாஜ் வாய்ஸில் வைரமுத்து வரிகளில் பாட்டு பட்டையை கிளப்பிச்சு தலை அப்படிங்கிறத நம்ம தீனால அஜித் நம்ம அஜித்துக்கு பட்டம் கொடுத்திருந்தாலும் அது வேற லெவலில் மாசாக உச்சம் தொட்டது அட்டகாசம் படத்தில் வந்த அந்த தூத்துக்குடி குரு அப்படிங்கிற கேரக்டர் தான். தூத்துக்குடி தலையாகவே மாறியிருந்தார் நம்ம தல அஜித் அவர்கள். சரி, இப்போ எதுக்கு தூத்துக்குடி தலை அப்படின்னா, கிட்டத்தட்ட அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் அதே கதை களத்தில் நடிக்க போகிறார் நம்ம தல அஜித் குமார். ஏழா படம் ஏது படம் அப்படின்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அஜித்தை வச்சு ஏற்கனவே good bad ugly hit கொடுத்தவர். அவருடைய இயக்கத்தில் தான் அஜித் அவர்கள் அடுத்ததாக நடிக்க போகிறார். இந்த படத்தோட கதைக்களம் முழுக்க முழுக்க ஹார்பர் பேக்ட்ராப் அப்படிங்கிறாங்க. அதுவும் சென்னை ஹார்பர்லாம் கிடையாது, தூத்துக்குடி துறைமுகத்தின் பின்னணியில் தான் இந்த மொத்த கதையும் நடக்குதான். இதில் வந்து அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேங்ஸ்டராக நடிக்கிறாராம். அவர் கேங்ஸ்டராக நடிப்பார், எல்லாம் போலீஸ் ஆஃபீஸராக நடிப்பார், வேறு என்னதான் நடிப்பார் அப்படிங்கிற அந்த சலிப்பு குரல்களும் கேட்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தூத்துக்குடி ஆளு தூள் பறக்கும் ஆளு அப்படிங்கிற மாதிரியான அட்டகாசமான மாசான கதையை உருவாக்கியிருக்காராம் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ நிச்சயமாக இந்த படம் good bad ugly மாதிரி அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் பிடிக்காம எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடித்தமான ஒரு மாசான கேங்ஸ்டர் கதையாக இருக்கும் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் படமாக வரப்போகுது அப்படின்னு.